அந்த ஆறுதல் மறைந்த உடனே ஆயிஷா என்ற ஆறுதலை தந்தேன். இப்படி எண்ணற்ற ஆறுதல்களை உங்களுக்கு தொடர்ந்து நான் தந்து கொண்டே இருந்தேன். உங்களை கவலையடைய விடவில்லை, கஷ்டமடைய விடவில்லை. சில பல நேரங்களில் நீங்கள் துக்கமுற்று மூளையில் முடங்கி கிடக்கக்கூடிய ஒரு சூழலில் உங்களுடைய கரம் பிடித்து காப்பாற்றியவன் நான். கண்ணியமும் மகத்துவத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உலகத்தின் வாழ்க்கையிலே மனிதனுக்கென்று அருளச் செய்த ஒரு பெரும் நிஅமத் குர்ஆன் ஷரீஃப். குர்ஆன் என்பது வெறுமனே நேர்வழியை காட்டக்கூடியதாகவோ அல்லது சத்தியத்தை மட்டும் போதிக்கக்கூடியதாகவோ சட்டங்களை மக்களுக்கு மத்தியிலே எடுத்து சொல்லக்கூடியதாகவோ மட்டும் அல்ல, மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு பெரும் சவாலாக இருக்கின்ற கவலைகளை போக்கக்கூடியதாகவும் இருக்கிறது, கஷ்டங்களை தீர்க்கக்கூடியதாகவும் இருக்கிறது. மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் அளவுக்கு மீறி ஏற்படும் போது அந்த மூமினால் அடுத்த கட்டத்திற்கு செல்ல முடியாத ஒரு நிலை ஏற்படுகிறது. வேலைகளில் தடை, முன்னேற்றத்தில் ஒரு பெரும் குறுக்கீடு, அடுத்த கட்ட உயர்வுக்கு செல்ல முடியாத தவிப்பு, இதற்கெல்லாம் ஒரு மூலாதாரமாக இருக்கக்கூடியது கவலை என்பது. பொருளாதார ரீதியான கவலை அல்லது வேறு வகையான நோய் நொடி நோக்காடுகளால் ஏற்படக்கூடிய கவலை என்று பலதரப்பட்ட நிலைகளில் கவலைகளை பிரிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த கவலைகளுமே ஒரே மையக்கூட்டில் சென்று சேர்வது எங்கேன்னு சொல்லி பார்க்கும்போது இதயம்தான். அந்த இதயம் கவலைகளால் பாதிப்படையும் போது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், பெரும் சரிவை அவன் சந்திக்கிறான். உச்சக்கட்டத்தில் சில பேருக்கு ஹார்ட் அட்டாக்கே வரக்கூடிய அளவுக்கெல்லாம் கவலைகள் கடும் அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. இந்த கவலைகளிலிருந்து விமோச்சனத்தை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல கட்டங்களில் தேடி இருக்கிறார். தங்களுடைய துவால ஒரு துவாவில் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹம்மி வல் ஹஸன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். துக்கத்திலிருந்தும் கவலையிலிருந்தும் ரப்பே என்னை நீ பாதுகாப்பாயாக என்ற துவாவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரத்யேகமாக செய்திருக்கிறார். சரி, தொடர்ந்து ஔராதுகளாக இதயத்தை எப்போதுமே நிம்மதியாக எப்போதுமே சலாமத்தாக வைத்திருக்கக்கூடிய என்னுடைய அல்லாவின் குர்ஆனுடைய வசனம் எது என்று பார்க்கும்போது சில உலமாக்களால் குறிப்பிட்டு சொல்லப்பட்ட சூரத்துல் இன்ஷிராஹ். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அலம் நஷ்ரஹ் லக சத்ரக். ஆரம்பத்தில் சலவாத்தை ஓதிக்கொள்ளுங்க, 3 முறை சலவாத்தை ஓதிக்கொள்ளுங்க.
சலவாத்தை ஓதிக்கொண்டு இதயத்தில் அப்படி வலது கை அப்படி வைத்தவர்களாக அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அலம் நஷ்ரஹ் லக சத்ரக் வ வல்லஅனா அன்க விஸ்ரக் அல்லதீ அன்கல லஹ்ரக் வரஃபஅனா லக திக்ரக் ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரன் இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா ஃபஇதா ஃபரக்த ஃபன்ஸப் வஇலா ரப்பிக ஃபர்கப். அலம் நஷ்ரஹ் லக சத்ரக் வ வல்லஅனா அன்க விஸ்ரக் அல்லதீ அன்கல லஹ்ரக் வரஃபஅனா லக திக்ரக் ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரன் இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா ஃபஇதா ஃபரக்த ஃபன்ஸப் வஇலா ரப்பிக ஃபர்கப். அலம் நஷ்ரஹ் லக சத்ரக் வ வல்லஅனா அன்க விஸ்ரக் அல்லதீ அன்கல லஹ்ரக் வரஃபஅனா லக திக்ரக் ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரன் இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா ஃபஇதா ஃபரக்த ஃபன்ஸப் வஇலா ரப்பிக ஃபர்கப். அலம் நஷ்ரஹ் லக சத்ரக் வ வல்லஅனா அன்க விஸ்ரக் அல்லதீ அன்கல லஹ்ரக் வரஃபஅனா லக திக்ரக் ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரன் இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா ஃபஇதா ஃபரக்த ஃபன்ஸப் வஇலா ரப்பிக ஃபர்கப். அல்லாஹு அக்பர். இந்த ஆயத்துக்களுடைய அர்த்தத்தை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, தாயன்பு மிக்க இறைவன் பெத்த தாயை விட மேலாக பக்கத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுக்கு ஆறுதல் சொல்வது போலவே இருக்கும். இது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்பட்ட ஆறுதல் மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள அத்தனை கவலையாளர்களுக்கும் சொல்லப்பட்ட ஆறுதல். அல்லாஹு அக்பர். ஆயத்தினுடைய அர்த்தத்தில் ஒரு சில அர்த்தங்களை நான் சொல்லிவிடுகிறேன். அலம் நஷ்ரஹ் லக சத்ரக், உங்களுடைய நெஞ்சத்தை நாம் விரிவாக்கவில்லையா? எவ்வளவு சலாமத்தை நான் உங்களுக்கு கொடுத்தேன். அழகான முறையில் கௌசர் என்ற மாபெரும் வெற்றியை மறுமை நாளில் உங்களுக்கென்று தந்தேன். பெரும் பாக்கியங்களை தர இருக்கிறேன். அது மட்டும் அல்லாமல் உங்களுக்கு ஹதீஜா என்ற ஆறுதலை தந்தேன். அந்த ஆறுதல் மறைந்த உடனே ஆயிஷா என்ற ஆறுதலை தந்தேன். இப்படி எண்ணற்ற ஆறுதல்களை உங்களுக்கு தொடர்ந்து நான் தந்து கொண்டே இருந்தேன். உங்களை கவலையடைய விடவில்லை, கஷ்டமடைய விடவில்லை. சில பல நேரங்களில் நீங்கள் துக்கமுற்று சில பல நேரங்களில் நீங்கள் துக்கமுற்று மூளையில் முடங்கி கிடக்கக்கூடிய ஒரு சூழலில் உங்களுடைய கரம் பிடித்து காப்பாற்றியவன் நான் அப்படின்று அர்த்தம் துணிக்கக்கூடிய அலம் நஷ்ரஹ் லக சத்ரக் வ வதஅனா அன்க விஸ்ரக் அல்லதி அன்கல லஹ்ரக். பெரும் சுமையை நீர் சுமந்து கொண்டிருந்தீர், அதன் காரணமாக உம்முடைய முதுகு உடைந்து விடுமோ என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு பெரும் பாரங்களை நீ சுமந்து கொண்டிருந்தீர். அந்த பாரங்களை எல்லாம் நாம் இறக்கி வைக்கவில்லையா? வரஃபஅனா லக திக்ரக், உம்முடைய புகழை நான் உயர்த்தினேன். உலகத்தில் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, நான் அன்னைக்கு கூட சொல்லி காட்டியிருப்பேன், முஹம்மது என்ற பெயர் தமிழகத்தில் மட்டும்தான் கொஞ்சம் கம்மியா தெரியுது. வட மாநிலங்கள்ல இன்னும் அரபுலகங்கள்ல நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா முஹம்மது இல்லாம பெயரே இருக்காது. இப்படி எண்ணற்ற ஒரு புகழை உங்களுக்கு நான் தந்தேன். ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரன் இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. வாழ்க்கையின் யதார்த்தத்தை நபியை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக கஷ்டத்திற்கு பின் லேஸ் இருக்கிறது, லேசுக்கு பின் கஷ்டம் இருக்கிறது. இதுதான் உலக வாழ்க்கை. இப்படி பொருள்படக்கூடிய இந்த சூரத்துல் இன்ஷிராஹை தினசரி 7 முறை ஓதுங்கள். 7 மன்சில், ஒரு மன்சில்னு சொன்னா 7 முறை ஓதி நெஞ்சத்தில் அப்படி இந்த நெஞ்சத்தில் கை வச்சு ஓதுறீங்க இல்லையா, ஓதி முடிச்ச உடனே அழுது ஒரு சொட்டு கண்ணீர் வடிச்சு அல்லாவிடத்துல என் கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து வைத்துட்டு ரப்பே, என் இதயம் பாரமாக இருக்கிறது, அந்த பாரத்தை நீக்க வல்லவன் நீதான். ஹசரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முதுகெலும்பை உடைத்த சுமைகளை நீதானே நிவர்த்தி, நீதானே எடுத்து அவர்களை சுகப்படுத்தினாய், நீதானே அவர்களுக்கு லேசை ஏற்படுத்தினாய். அப்படிப்பட்ட மகோன்னதமான உயர்வான நீ எனக்கு லேசை ஏற்படுத்துறப்பேன்னு சொல்லி 2 சொட்டு கண்ணீரோடு உங்களுடைய மன்சில முடிங்க, உங்களுடைய வார்த்தைகளை முடிங்க. 7 முறை ஓதுங்க. அல்லாஹ் நிச்சய வெற்றியை உங்களுக்கு நசீபாக்க போதும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாவற்றை விட மேலாக இந்த வசீஃபாவை கண்டெடுத்து தங்களுக்கு சொன்ன எமக்காக துஆ செய்யுங்க. ஜஸாக் அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.